விடப்பெரிது. Casa இரண்டு Stays உடைய FabHotels, தங்குமிட பதிவுகளால் உந்தப்பட்டு, F Y இருபத்து நான்கு இல் மொத்த வருமானத்தில் முப்பத்து நான்கு விழுக்காடு வளர்ச்சியை ரூ. ஐந்நூற்று ஐம்பத்திரண்டு கோடியாக பதிவு செய்துள்ளது. இருப்பினும், அதன் இழப்பு இருபத்து மூன்று விழுக்காடு அதிகரித்து ரூ. நூற்று பதினான்கு கோடியாகியது, ஊழியர் நலச் செலவுகள் இரட்டிப்பாகியது காரணமாக, இது மொத்தச் செலவில் எழுபத்து நான்கு விழுக்காடு ஆகும். நிறுவனத்தின் வருமானம் முதன்மையாக "FabHotel" மற்றும் TravelPlus பிராண்ட் பதிவுகளில் இருந்து வந்தது. Accel நிறுவனத்தில் இருபத்தொன்று புள்ளி மூன்று ஒன்பது விழுக்காடு பங்குகளை வைத்திருக்கின்றது, மேலும் Goldman Sachs ஒரு முக்கிய பங்குதாரராக உள்ளது. Treebo மற்றும் Bloom Hotelsக்கு போட்டியாக உள்ள FabHotels, F Y இருபத்து நான்கு இல் Treebo ரூ. நூறு கோடிக்கும் மேல் வருமானத்தைப் பெற்றது, மேலும் Bloom Hotels எழுநூற்று முப்பத்தாறு விழுக்காடு வருவாய் அதிகரிப்பையும் ரூ. பதினான்கு கோடி லாபத்தையும் பெற்றது. OYO-வின் போட்டி மற்றும் தொற்றுநோய் உட்பட பல ஆண்டுகால சவால்களையும் தாண்டி, FabHotels எதிர்கால வளர்ச்சிக்கான வாய்ப்பை எதிர்கொள்கிறது. இருப்பினும், அதன் போராட்டங்களின் பாரம்பரியம் புதிய சந்தைகளில் தகவமைத்து லாபம் ஈட்டும் அதன் திறனை பாதிக்கலாம், இது அதன் லாபத்தன்மையை கேள்விக்குள்ளாக்குகிறது.